சலோ guys, okay, இன்னைக்கு நான் ஒரு இல்மு சொல்லி கொடுக்க போகிறேன். அதாவது அந்த இல்மு பேர் என்னன்னாக்கா, இந்த இல்முவோட அசால் உசூல் வந்து டையிங் புகிஸ், ஓகே, சுலவாசி. ஓகே, அந்த இல்முவோட பேர் வந்து எஸ்ஏஎம்பிஏஎன் Samban. ஓகே, இந்த இல்மு வந்து எதுக்குன்னாக்கா, வயசுக்கு வராமல் பருவத்தில் இருக்காங்களே அந்த கேர்ள்ஸ் மட்டும்தான் செய்ய முடியும். ஓகேவா? இப்போ லெஸ்ஸே அவங்க வந்து வயசுக்கு வர்றதுக்கு முன்னாடி அவங்கக்கிட்ட ஒரு கைக்குட்டையை கொடுத்து அஹ், அவங்கள யூஸ் பண்ண சொல்லுங்க. ஓகேவா? ஸோ வயசுக்கு வந்ததுக்கு அப்புறம், வயசுக்கு வந்து முப்பத்தி மூணு நாட்கள் கழிச்சு தான் இந்த இல்முவை வந்து செய்ய முடியும். ஓகே ஓகே ஃபர்ஸ்ட் அவங்களோட அவங்க யூஸ் பண்ண கைக்குட்டை. ஓகே, ரெண்டாவது தொட்டா சிலுங்கி பச்சை கலரு. ஓகேவா? ஸோ மூணாவது வந்து ஜருங் ஜம். இப்போ வீட்டில் இந்த சின்ன சின்ன கடிகாரம் இருக்குல்ல, அலாம். ஓகே, அந்த மாரி கடிகாரத்துலேருந்து நடுவில் உள்ள ஃபர்ஸ்ட் மேலே உள்ள அந்த முள் சுற்றிக்கிட்டே இருக்கும்ல, அந்த முள்ளை வந்து பிடுங்கிருங்க. ஓகேவா? அடுத்தது வந்து ஒரு சிகப்பு பேனில் ஒரு சின்ன ஏஃபோ பேப்பரில் அந்த பர்சனோட பேரை எழுதிருங்க. ஓகே, எழுதி சின்ன சிறியதாக வெட்டி எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கு அடுத்தது வந்து என்ன செய்யணும்னாக்கா, ஆஹ், அவங்களோட சின்ன ஒரு பாஸ்போர்ட் சைஸில் ஒரு படம், அதுக்கப்புறம் கொஞ்சமாக கல் உப்பு, அதுக்கப்புறம் கொஞ்சமாக ஒரு டீஸ்பூனில் மஞ்சத்தூள். ஓகே, அப்புறம் ஒரு பஞ்சா புள்ளிடி, அதாவது குச்சி விளக்கம் மாதிரி இருக்குல்ல, அதுலேருந்து ஒரு குச்சி எடுத்து தனித்தனியாக உடச்சி சின்ன சின்னதாக உடச்சி உடச்சி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து என்ன செய்யணும்னாக்கா, ஒரே ஒரு சிப்பாட் கருவாடை எடுத்து அதோட தலையை மட்டும் எடுத்துக்கோங்க. இது எல்லா பொருளையும் அந்த கைக்குட்டையில் வச்சு நல்லா கட்டிடணும். ஓகே, எத்தனை முடிச்சு வேணால் போட்டுக்கலாம். போட்டுக்கிட்டு புதுசாக ஒரு சின்ன இரும்பு சட்டியை வாங்கி அந்த சட்டியில் இதை போட்டு வறுக்கணும். யூஸ் பண்ணுற கரண்டி வந்து இரும்பு கரண்டி முடியாது, சட்டியும் கரண்டியும் பாய்ச்ச பொருள் முடியாது, புதுசாக தான் வாங்கணும். சின்ன இரும்பு சட்டி, ஒரு கட்டையில் உள்ள கரண்டி. ஸோ இந்த நீங்கள் கட்டி வச்ச அந்த துணியை அந்த சட்டியில் போட்டு வறுத்து எடுக்கும் போது சம்பாய் அங்குஸ் அது தீஞ்சி அது பிஞ்சி எல்லாம் இதாகி அது ஒரு மாதிரி வாடை வரும். அதுக்கப்புறம் அதை தனியாக எடுத்து வச்சுட்டு இந்த ஒரு குளிக்கிற வாளி இருக்கும் பாருங்கள், மண்டி பூங்காக்கு, அந்த வாளியை ஒன்று எடுங்க. அரை வாளி தண்ணியை பிடிச்சி இந்த செஞ்ச பொருளை அதில் கொட்டுங்க. கொட்டி கையை விட்டு நல்லா கிளம்பி அலம்பிருங்க. ஓகே, களைச்சி விட்டோன்னே கலந்து விட்டோன்னே ஸோ அதை அந்த பொண்ணை வந்து உள்ளுக்கு போயிட்டு குளிக்க சொல்லுங்கள். குளிக்கும் பொழுது சட்டை போட்டுட்டு குளிக்கக்கூடாது, because இந்த பொருட்கள் அனைத்தும் அவங்க தலை மேலெல்லாம் படணும். ஸோ அவங்க தண்ணி ஊற்றுனதுக்கு அப்புறம் ஆடையை மாற்றிக்கிட்டு அந்த கீழே கொட்டின பொருட்களை வந்து எடுத்து ஒரு பையில வச்சு வீட்டுக்கு வெளியே முன்புறத்தில் உள்ள புல்லு மேலே தூவ சொல்லிடுங்க. அல்லூரில் வீசக்கூடாது. தூவுனதுக்கு அப்புறம் திருப்பி வீட்டுக்கு வரணும், வந்து குளிச்சிடணும். குளிச்சதுக்கு அப்புறம் அதோட தொடர்ச்சியாக மூணு நாள் பியோ சைவத்தில் இருக்கணும். வெங்காயம், பூண்டு சேர்க்காம பியோ சைவத்தில் இருக்கணும். அதுக்கப்புறம் அந்த மூணு நாள் சைவம் முடிஞ்சோன்னா ஓகே. இதோட ஆசியாட் வந்து என்னன்னாக்கா, ஓகே, பெரும்பாலும் வந்து ரொம்ப பேர் வந்து எனக்கு பட்ட பொருள் ஐயோ என்ன அப்படி செய்கிறாங்க, இதுதான் the best way. Because இதை மட்டும் செஞ்சிட்டீங்கன்னு சொன்னாக்கா இந்த பொண்ணு செஞ்சதுக்கு அப்புறம் அவங்க கல்யாணம் பண்ணி மறு வீட்டுக்கு போகிற வரைக்கும் இவங்களை யாரும் வசியம் பண்ண முடியாது, செய்வனை பண்ண முடியாது. சாப்பாட்டில் ஓகே வசியம் பண்ணி கிடைக்கல, எதையாவது செஞ்சு சாப்பாட்டில் போட்டு வசியம் பண்ணணும், அதை அவங்க சாப்பிட்டா கூட ஒன்றும் ஆகாது. வசியம் செய்வனை சாப்பாட்டில் செஞ்சு போகிறது, மீஞா மீஞா டாகு மீஞா சங்வாய் இந்த மாதிரி கண்டத்தரமான பொருட்களை எத்தையாவது ஒன்று செஞ்சு ட்ரை பண்ணுங்க. டக்கன் ஜாடி இது ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டி. உங்கள் வீட்டில் பெண் குழந்தைகள் வயசுக்கு வர கட்டத்தில் இருக்காங்களா? ஓகே, பக்கத்து வீடா, அக்கா பிள்ளை, அண்ணன் பிள்ளை, சொந்தக்காரங்க பிள்ளைங்க யாராவது அந்த மாதிரி இருக்காங்களா? இருந்தால் இந்த இல்முவை வந்து சொல்லி கொடுங்க. இதை சொல்லி கொடுத்தீங்கன்னு சொன்னாக்கா, இந்த பருவம் வந்த பிள்ளைங்க இதை செஞ்சாங்கன்னு சொன்னாக்கா the best. அவங்க கல்யாணம் பண்ணுற வரைக்கும் இவங்களுக்கு எந்த ஒரு தலைவலியும் இருக்காது. ரொம்ப சிம்பிள். ஓகே, நல்லா கேட்டுக்கோங்க. இது பொதுவாக எல்லா கேர்ள்ஸும் செய்ய முடியாது. வயசுக்கு வந்து ஓகேவா, வயசுக்கு வந்து முப்பத்தி மூணு நாள் கழித்து தான் இதை செய்ய முடியும். அப்போ புரிஞ்சுக்கோங்க காய். ஓகே, சலாம்.